அனைவருக்கும் வணக்கம். பூர்வீக சொத்திலும் மகளுக்கு உரிமை உண்டு. சென்னை உயர் நீதிமன்றம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஆவணச்சான்று இல்லாமல் வாய்மொழி பிரிவினை மகளின் துணை உரிமையை தோற்கடிக்க முடியாது என நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஐந்து ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்ட திருத்தத்தின் கீழ் ஆவணச்சான்று இல்லாமல் வாய்மொழி பிரிவினை மகளின் துணை உரிமையை தோற்கடிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. தனித்தனி அனுபவத்திற்கான பொதுவான கூற்றுக்கள் வாய்மொழி பிரிவை நிறுவ போதுமானதாக இல்லை என்றும், இரண்டாயிரத்தி ஐந்து திருத்தத்திற்கு முன் பிரிவினைக்கான உறுதியான ஆதாரம் இல்லாமல் ஒரு மகளின் துணை பிரிப்பாளராக உரிமையை தோற்கடிக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. எல்லை நிர்ணயம், துணை பிரிவு அல்லது சுயாதீன உரிமையை காட்டும் பதிவுகள் இல்லாத நிலையில் தனித்தனி அனுபவங்கள் அல்லது சொத்துரிமை ரசீதுகள் மட்டும் போதுமானதாக இல்லை என்பதை குறிப்பிட்டு, மூதாதையர் சொத்தில் வாய்மொழி பிரிவினை தெளிவான மற்றும் உறுதியான ஆதாரங்களால் நிரூபிக்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து இயற்றப்படுவதற்கு முன்பே திருமணம் செய்து கொண்ட போதிலும் எந்த ஒரு பிரிவினையும் நிறுவப்படாததால் அதன் கீழ் ஒரு மகளின் கூட்டு உரிமைகள் கோரிக்கையை இது உறுதி செய்தது. நீதிபதி ஆர் சக்திவேல் அடங்கிய தனி அமர்வு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து அறிமுகப்படுத்தப்பட்ட தருணத்தில் வாதியின் பிறப்பின் காரணமாக அவருக்கு இருந்த கோபார்சனரி உரிமை அமலாக்கப்பட்டது. மேலும் வாதி தனது சகோதரர்களுக்கு சமமான பங்கை பெறும் உரிமையுள்ள வழக்கு சொத்துக்களுக்கு கோபார்சனரி ஆனார் என்று குறிப்பிட்டது. கிஸ்ட் ரசீதுகள் தனித்தனி உடைமை மற்றும் அனுபவத்தை நிரூபிக்காது. தனி பட்டா, தனி உடைமை முகடுகளால் எல்லை நிர்ணயம், துணை பிரிவுகள், தனி பர் பரிவர்த்தனைகள் போன்றவை வாய்மொழி பிரிவை நிரூபிக்க அங்கீகரிக்கப்படக்கூடிய சில கூறுகள் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக வழக்கறிஞர் தீபிகா ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் எம் ஸ்ரீதர் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள். முதல் மனுதாரர் பிரதிவாதிகளில் இருவரின் மகள் ஆவார். கூட்டு குடும்ப சொத்துக்களில் தனக்குள்ள பங்கை பிரித்து தனித்தனியாக உரிமை கோரும் வழக்கு தொடர்ந்தார்.
குடும்ப உறுப்பினர்கள் வசதிக்காக தனித்தனியாக வசித்து வந்தாலும் அவர்கள் வழக்கு நிலங்களை கூட்டாக பயிரிட்டு பொதுவான வருமானத்தை பெற்று வருவதாக அவர் வாதிட்டார். அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு மகள் வந்து அந்த சொத்தை வந்து பிரிக்க கோரி நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாரு. பிரிவினைக்கான அவரது கோரிக்கை மறுக்கப்பட்ட பிறகு அவர் வழக்கை தாக்கல் செய்தார். வழக்கு விசாரணை நிலுவையில் இருந்தபோது அவரது தந்தை உயில் எழுதி வைக்காமல் இறந்து விட்டார். அதாவது பார்த்திங்கன்னா அந்த வழக்கு அவருடைய தந்தை உயிருடன் இருக்கும் பொழுதே இந்த வழக்கு வந்து விசாரணை நிலுவையில் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சில தரப்பினரிடையே ஏற்கனவே வாய்மொழி பிரிவினை நடந்துள்ளதாகவும் திருத்தம் தொடங்குவதற்கு முன்பே வாதி எண் ஒன்று திருமணம் செய்து கொண்டதால் அவருக்கு எந்த உரிமையையும் இல்லை என்று பிரதிவாதிகள் குற்றம் சாட்டினர். மேலும் திருமணத்தின் போது வாதி எண் ஒன்று வழக்கமான பார்வையாளர் மற்றும் செலவுகள் மூலம் சொத்து வழங்கப்பட்டது என்றும் அவர் கூட்டு உடைமையில் இல்லை என்றும் கூறப்பட்டது. பிரிவினைக்கான மனுவை விசாரணை நீதிமன்றம் நிராகரித்தது. இரண்டாயிரத்தி ஐந்து ஆம் ஆண்டு திருத்தத்தின் கீழ் வாதி எண் ஒன்று ஒரு துணை பங்குதாரராக ஆகிவிட்டார் என்று தீர்ப்பளித்தது. இந்த சட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தில் தான் வருது. அந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் வரும்பொழுது இந்த கூட்டு சொத்தெல்லாம் அவங்க பிரிக்காமல் கூட்டாகவே வச்சுருந்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்த சட்டம் அமுலுக்கு வந்து விட்டது. அதன் அடிப்படையில் மகளுக்கும் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுது. வாங்க, சொத்துக்களில் அவருக்கு எட்டு பார் நாற்பத்தி ஒன்பது பங்கை வழங்கியது மற்றும் பிரதிவாதிகள் மற்றும் பதிவு செய்யும் அதிகாரம் எந்த ஒரு அந்நியப்படுத்துதலையும் செய்வதிலிருந்து தடுத்தது. நீதிமன்றத்தின் பகுத்தறிவு வாய்மொழி பிரிவினைக்கான வாதம் ஏற்றுக்கொள்ளத்தக்க சட்ட ஆதாரங்களால் நிரூபிக்கப்பட்டதா என்பதை நீதிமன்றம் ஆய்வு செய்தது. நம்பியிருக்கும் பொருட்கள் போதுமானதாக இல்லை என்று கண்டறிந்து இந்த கிஸ்ட் ரசீதுகள் தனித்தனி உடைமை மற்றும் அனுபவத்தை நிரூபிக்கவில்லை. தனிப்பட்டா, தனி உடைமை, முகடுகளால் எல்லை நிர்ணயம், துணை பிரிவுகள், தனி பரிவர்த்த பரிவர்த்தனைகள் போன்றவை வாய்மொழி பிரிவை நிரூபிக்க அங்கீகரிக்கப்படக்கூடிய சில கூறுகள் என்று குறிப்பிட்டது. வாதியின் மகள் சமர்ப்பித்த ஆவண ஆதாரங்களை குறிப்பிட்டு பட்டாக்கள் தந்தையின் பெயரிலேயே தொடர்ந்து இருப்பதாகவும் இது எந்த முன் பிரிவினையும் நடக்கவில்லை என்ற முடிவுக்கு ஆதரவளிப்பதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. வழக்கு சொத்துக்கள் பிரதிவாதிகளிடையே பிரிக்கப்பட்டன என்பதை காட்ட எந்த வாய்மொழி அல்லது ஆவண ஆதாரமும் இல்லை என்று அது குறிப்பிட்டது. இணை சொத்துரிமை குரிமை உரிமைகள் பற்றிய கேள்விக்கு பதிலளித்த நீதிமன்றம், வாதி எண் ஒன்று மகள் இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் ஒரு பங்கை பெற உரிமை உண்டு என்பதை மீண்டும் வலியுறுத்தியது. மகளுக்கு பூர்வீக சொத்தில் பிரிக்கப்படாத ரெண்டாயிரத்தி ஐந்திற்கு பிறகு பிரிக்கப்படாத சொத்தில் மகளுக்கு உரிமை உண்டு என்று நீதிமன்றம் நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து அறிமுகப்படுத்தப்பட்ட தருணத்தில் வாதியின் பிறப்பின் காரணமாக அவரது துணை சொத்துரிமை அமலாக்கப்பட்டது. இந்த பாயிண்ட்டை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து அறிமுகப்படுத்தப்பட்ட தருணத்தில் வாதியின் பிறப்பின் காரணமாக அவரது துணை சொத்துரிமை அமலாக்கப்பட்டது. மேலும் வாதி தனது சகோதரர்களுக்கு சமமான பங்கை பெற உரிமையுள்ள வழக்கு சொத்துக்களுக்கு துணை சொத்து உரிமையாளராக ஆனார். எப்படி பார்த்தீங்களா? வாதி தனது சகோதரர்களுக்கு சமமான பங்கை பெற உரிமையுள்ள வழக்கு சொத்துக்களுக்கு துணை சொத்து உரிமையாளராக ஆனார் என்று கூறியது. திருமணத்தின் போது வாதிக்கு போதுமான அளவு நிதி வழங்கப்பட்டதாக எழுந்த வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. அப்போ அவருக்கு வந்து அந்த மகளாகப்பட்ட நபருக்கு வந்து தந்தையும் உடன் பிறந்த சகோதரரும் போதுமான அளவுக்கு சீர்வரிசை செய்து விட்டதாக அவர்கள் வந்து வாதம் செஞ்சுருக்கிறாங்க. அதை கூட வந்து நீதியரசர் வந்து ஏற்றுக்கொள்ளலை. திருமணத்திற்கு துறவிக்கு செய்யப்படும் அதிகப்படியான செலவுகளை வழக்கு சொத்துக்கள் மீதான வாதியின் கூட்டு உரிமைகளை மறுக்க ஒரு தற்காப்பாக பயன்படுத்த முடியாது என்று அது மேலும் கூறியது. சொத்தில் உரிமை இருக்குது, அதை வந்து நீ வந்து வேறு விதமாக வந்து செஞ்சுதான் சொன்னால் அது ஏற்றுக்கப்பட முடியாது சட்டத்தின் பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சொல்லிட்டாரு. விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த தடை உத்தரவுக்கு விதிவிலக்கு அளித்து பெஞ்சு தெளிவுபடுத்தியது. வாதியும் பிரதிவாதிகளும் பிரதிவாதிகளும் இணை பார்சனர்கள் மற்றும் வழக்கு சொத்துக்களில் நாற்பத்தி ஒன்பதில் எட்டு பங்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது எட்டு பார் நாற்பத்தி ஒன்பது பங்குக்கு வாதிக்கு உரிமை உண்டு. யார்? அந்த பெண் வாரிசாக இருக்கக்கூடிய மகள். வழக்கு சொத்துக்கள் தொடர்பாக இரண்டாயிரத்தி ஐந்து ஆம் ஆண்டின் முப்பத்தி ஒன்பது ஆம் சட்டத்தின் நன்மைக்கு வாதி உரிமை பெற்றவர் என்றும், வழக்கு சொத்துக்கள் தொடர்பாக வாதி பிறப்பால் இணை பார்சனர் என்றும் விசாரணை நீதிமன்றம் முடிவு செய்தது சரிதான். இருப்பினும் வழக்கு சொத்துக்களின் முழு அளவிற்கும் பிரதிவாதிகள் இரண்டு முதல் ஆறு வரையிலானவர்களுக்கும் ஏழாவது பிரதிவாதிக்கும் எதிராக நிரந்தர தடை உத்தரவை வழங்குவதில் விசாரணை நீதிமன்றம் நியாயப்படுத்தப்படவில்லை.
சொத்துரிமை என்பது இந்திய அரசியலமைப்பின் பிரிவு முந்நூறு ஏ இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு உரிமையாகும். மேலும் இணை பார்சனர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தின் பிரிவு ஆறு இன் கீழ் சட்டத்தின்படி தாங்கள் சொந்த பங்கை கையாள உரிமை பெற்றுள்ளனர். எனவே வழக்கு சொத்துக்கள் முழுவதற்கும் இது போன்ற முழுமையான தடை உத்தரவை வழங்க முடியாது. அதன்படி நீதிமன்றம் மேல்முறையீட்டை ஓரளவுக்கு அனுமதித்தது. வழக்கு சொத்துக்களில் எட்டு பங்கு நாற்பத்தி ஒன்பதில் பங்குக்கு வாதி எண் ஒன்று மகள் உரிமையுடையவர் என்று அறிவித்து விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை மாற்றியமைத்து அதற்கான முதற்கட்ட ஆணையை நிறைவேற்றியது. இரண்டு முதல் ஆறு மற்றும் எட்டு வரையிலான பிரதிவாதிகள் பிரிவு செயல்படுத்தப்படும் வரை வாதியின் பங்கிற்கு பாதகமாக இருக்கும் வகையில் வழக்கு சொத்துக்களை அந்நியப்படுத்தவோ அல்லது சுமையாகவோ செய்வதை தடை செய்தது. ஏழாவது பிரதிவாதிக்கு எதிரான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. காரணம் தலைப்பு ராஜி கவுண்டர் இறந்தார். ஓர் we Kala and ANR நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து M H C one seven seven six. இதில் மேற்கோள் பார்க்கப்பட்ட அந்த சட்ட பிரிவுகள் அதை பார்க்கலாம். இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் பிரிவு ஆறு ஒரு கூட்டு இந்து குடும்பத்தின் சொத்துக்களில் இணை பார்சனர்களின் உரிமைகளை பற்றி விவரிக்கிறது. குறிப்பாக ஒரு ஆண் வாரிசு இறக்கும்போது அந்த சொத்தில் அவருக்குள்ள உரிமையை அவரது வாரிசுகளுக்கு எவ்வாறு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதை பற்றியது. பிரிவு ஆறின் முக்கிய அம்சங்கள்: இணை பார்சனர்கள் ஒரு கூட்டு இந்து குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட தலைமுறையினர்களுக்குள் உள்ள ஒரு ஆண் வாரிசுகள் இணை பார்சனர்களாக கருதப்படுவார்கள். உரிமை பகிர்வு: ஒரு இணை பார்சனரின் மரணத்தின் போது அவரது பங்கு அந்த குடும்பத்தில் உள்ள மற்ற இணை பார்சனர்களுக்குள் பகிர்ந்தளிக்கப்படும். அதாவது ஒரு சகோதரர்கள் சொல்கிறாங்க, வாரிசுரிமை சட்டம் இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்த பகிர்வை எவ்வாறு செய்வது என்பதை விளக்குகிறது. திருத்தங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தில் செய்யப்பட்ட சட்ட திருத்தத்தின் மூலம் இணை பார்சனர்களாக பெண்களும் சேர்க்கப்பட்டனர். இந்த கவனிக்கணும், இந்த சட்டப்பிரிவை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிங்க. இரண்டாயிரத்தி ஐந்தில் செய்யப்பட்ட சட்ட திருத்தத்தின் மூலம் சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இணை பார்சனர்களாக பெண்களும் சேர்க்கப்பட்டனர். இதனால் அவர்களும் சொத்துரிமை பெற வழிவகை செய்யப்பட்டது. எனவே பிரிவு ஆறு ஆனது ஒரு கூட்டு இந்து குடும்ப குடும்பத்தின் சொத்துகளில் இணை பார்சனர்களின் உரிமைகளை வரையறுக்கிறது மற்றும் சொத்து பகிர்வுக்கான விதிகளை வழங்குகிறது. இந்த பிரிவை நல்லா கவனிச்சுக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முந்நூறு ஏ பிரிவு எந்த ஒரு நபரும் சட்டத்தின் அதிகாரத்தால் தவிர சொத்துக்களை இழக்கக்கூடாது என்று கூறுகிறது.
இது சொத்துரிமை சட்டப்பூர்வ உரிமையாக பாதுகாக்கிறது. பிரிவு முந்நூறு ஏ என்பது இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி நாலாவது திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. இதற்கு முன் சொத்துரிமை அடிப்படை உரிமையாக இருந்தது. ஆனால் இந்த திருத்தத்தின் மூலம் அது ஒரு சட்டப்பூர்வ உரிமையாக மாற்றப்பட்டது. இதன் பொருள் என்னவென்றால், அரசாங்கமோ அல்லது வேறு எந்த அமைப்போ ஒரு நபரின் சொத்தை சட்டப்பூர்வமா சட்டப்பூர்வ காரணமின்றி பறிக்க முடியாது. ஒருவேளை சொத்து பறிக்கப்பட நேர்ந்தால் அது சட்டத்தின் மூலமே மட்டுமே இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். மேலும் பறிமுதல் செய்யப்படும் சொத்திற்கு நியாயமான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். பிரிவு முந்நூறு ஏ இன் முக்கிய அம்சங்கள்: சொத்துரிமை. இது ஒரு சட்டப்பூர்வ உரிமை, அடிப்படை உரிமை அல்ல. சட்டப்பூர்வ அதிகாரம். சொத்து பறிமுதல் செய்ய சட்டப்பூர்வ அதிகாரம் இருக்க வேண்டும். இழப்பீடு பார்த்திங்கன்னா நியாயமான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். பறிமுதல். சட்டவிரோத சொத்து பறிமுதல் தடுக்கப்படுகிறது. இந்த பிரிவு இந்திய குடிமக்களின் சொத்துரிமையை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பிரிவை நல்லா வந்து நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து என்பது வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் செய்யப்பட்ட ஒரு திருத்தமாகும். இந்த திருத்தத்தின் மூலம் இந்து குடும்பத்தில் மகள்களுக்கும் மூதாதையர் சொத்தில் சமமான வாரிசுரிமை வழங்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பது முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த திருத்தத்தின் முக்கிய அம்சங்கள்: மகள்களுக்கும் சம உரிமை. இந்த சட்டம் இந்து குடும்பத்தில் மகள்களுக்கு இணையான வாரிசுரிமையை ம மகள்களுக்கும் வழங்குகிறது. கூட்டு சொத்துக்களில் பங்கு. கூட்டு சொத்துக்களில் மகள்களுக்கும் மகன்களுக்கும் இணையான பங்கை பெறும் உரிமை வழங்கப்படுகிறது. பார்த்தா அருமையான செக்ஷனாக தான் இருக்குது. பின்னோக்கி பலன். இந்த திருத்தம் இரண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பதுக்கு முன் இறந்த தந்தையர் மற்றும் மூதாதையரின் சொத்துக்களுக்கு பொருந்தும். இந்த திருத்தம் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. பாலின சமத்துவத்தை நோக்கிய ஒரு படி முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு முப்பத்தி ஒன்பது என்பது இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஒரு திருத்தமாகும். இது இரண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்ட மற்றும் செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த திருத்தம் இந்துக்களின் வாரிசுரிமை சட்டத்தில் உள்ள பாலின பாகுபாடுகளை நீக்குகிறது மற்றும் பெண்களுக்கும் ஆண்களைப் போலவே சொத்துரிமை வழங்குகிறது. குறிப்பாக பிரிவு ஆறு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு காப்பரன்சர் ஆக, அதாவது ஒரு கூட்டு குடும்ப சொத்தில் சம உரிமை உள்ளவராக ஒரு பெண்ணும் பிறப்பிலிருந்தே கருதப்படுவர். இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் முக்கிய அம்சங்கள்: மகள்களுக்கு சம உரிமை. இந்த திருத்தம் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் கீழ் மகள்களுக்கும் முன்னோர் சொத்தில் ஆண்களுக்கும் இணையான உரிமைகளை வழங்குகிறது. இந்த சட்டத்தையும் நீங்கள் வந்து நன்றாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இணை பார்சனர் என்றால் கூட்டு குடும்பத்தில் ஒரு உறுப்பினராகவும் அந்த குடும்பத்தின் சொத்துக்களில் உரிமையை கொண்டாட ஒருவராகவும் இருப்பர். இணை பார்சனர் என்ற சொல் பொதுவாக இந்து சட்டத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் ஒரு கூட்டு குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் அந்த குடும்பத்தின் சொத்துக்களில் ஒரு பங்குதாரராக இருக்கிறார். அந்த சொத்துக்களின் வருமானத்தில் இருந்து கிடைக்கும் லாபத்தில் இவருக்கும் உரிமை உண்டு. மேலும் குடும்பத்தின் கடமைகளுக்கும் பொறுப்பேற்கிறார். உதாரணமாக, ஒரு இந்து கூட்டு குடும்பத்தில் ஒரு தந்தை, மகன் மற்றும் பேரன் இருந்தால் அவர்கள் அனைவரும் இணை பார்சனர் ஆவார்கள். ஆவார்கள் அனைவரும் குடும்ப சொத்துக்களில் உரிமையை கொண்டிருப்பார்கள். மேலும் குடும்பத்தின் வருமானத்தில் இருந்து கிடைக்கும் லாபத்தில் பங்கு பெறுவார்கள். இணை பார்சனர் என்பதின் சில முக்கிய அம்சங்கள்: உரிமை. ஒரு இணை பார்சனர் கூட்டு குடும்பத்தின் சொத்துக்களில் உரிமையை கொண்டிருக்கிறார். வருமானம். குடும்பத்தின் வருமானத்தில் இருந்து கிடைக்கும் லாபத்தில் பங்கு பெறுகிறார். பொறுப்பு. குடும்பத்தின் கடமைகளுக்கு பொறுப்பேற்கிறார். உயில். ஒரு இணை பார்சனர் தனது பங்கை உயில் மூலம் மற்றவர்களுக்கு அளிக்கலாம். ஆனால் அது சட்டத்தின்படி சில வரையறைகளுக்குள் உட்பட்டது. இன்றைய இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பெண் வாரிசுகளுக்கு திருமணத்தின் பொழுது தாங்கள் எத்தனை லட்சங்களிலோ கோடிகளிலோ தாங்கள் சீர்வரிசை கொடுத்தாலும் அதெல்லாம் சட்டத்தின் பார்வைக்கு வராது. தாங்களுடைய சொத்துக்கள் அவர்களுக்கு சம உரிமை உண்டு. அது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, பல மடங்கு மூதாதையர் சொத்துக்களிலும் பெண் வாரிசுகளுக்கு உரிமை உண்டு. இன்றைய காலகட்டத்தில் சட்டத்தின் முன்பு ஆண் வாரிசுகளோ பெண் வாரிசுகளோ அனைவருக்கும் சரிசமமான சொத்துக்களில் பங்கு உண்டு என்று இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தில் தாங்கள் செய்த செலவு கணக்குகளெல்லாம் நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த வழக்கு தங்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக உள்ளது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.